மறுபடியா எல்ல பத்தியும்த்தி மட்டும் பேசவே மாட்டேங்கிறீங்களா என்ன பண்றது ஒரு தீவிர ஆஞ்சநேயர் பக்தர் எந்த பொண்ணையும் திரும்பி கூட பாக்க மாட்டாரு அப்படியா எந்த பொண்ணையும் தெரிஞ்சவங்கள தெரிஞ்சவங்க நீங்க இவன் தங்கச்சி கிரிஜா ஹலோ ஓ அப்படியா வணக்கம் வணக்கம் எங்க இவங்க என்னோட அக்கா வனஜா ஹாய் வணக்கம் அக்கா வரது ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா நீ பண்ணு நீங்க பண்ணுங்க ஐயோ இது அப்பா வராரு வடிவு இது வித்தியாசமான ஹோட்டல் போல இருக்கு பாரு அம்பளைங்க ஆளு தலையில ஒண்ணு மாட்டிக்கிட்டு இருக்காங்க ஆமாங்க ஏ தெரியலையே நானும் ஒண்ணு மாட்டிக்கணும் போல இருக்கு அதாங்க ஹெல்மெட் வச்சிருக்காங்க இந்த ஹெல்மெட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஆமா வாழ்க்கைய மறைச்சிருச்சு இல்ல மெனு எல்லாம் வேண்டாம்ப்பா நாலு ஐஸ்கிரீம் நாலு குலாப் ஜாமுன் அஞ்சு கிளாஸ் ஐஸ் வாட்டர் ஓகே இப்ப தாங்க புரியுது எதுக்கு என்னங்க கூட்டு வந்தீங்கன்னு ஆமாண்டி பக்கத்துல பையங்க இல்ல இப்ப சாப்பிட்டா தானே உண்டு இது வேறயா அது சரி எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் கொடுக்குறீங்களா நானே குனிஞ்சு எடுத்துக்கிறேன் சார்

இப்படியே ஹோட்டல் ஹோட்டலா சுத்திக்கிட்டு இருந்தா நம்ம கல்யாணம் எப்ப நடக்கும் யாருக்கு தெரியும் தம்பி எப்படியா நீ தான் அப்பா கிட்ட சொல்லணும் ஐயோ நானா இப்படியே பயந்துட்டு இருந்தா இப்படி நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வரோம் இப்படியே வந்துடாதீங்க எங்க அப்பா அம்மாவுக்கு தலைய தலைய புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு இருந்தா பிடிக்கும் புடவை கட்டிட்டு வரணுமா ஏன் ஏதாவது தப்பா சொல்லிட்டா இல்ல அதையும் நீங்க தான் வாங்கி தரணும் வாங்கி தரேன் காரியம் நடக்குன்னா வாங்கி தந்தானே அவனு எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரி பதினஞ்சு ரூபாய்க்கு போடவை எடுத்துக்கட்டுமா என்னங்காயிரத்துக்காய் எடுத்துக்கணும் அம்மாடி கொஞ்சம்

பாருங்க பண்ணி காட்டோம் ரெடியா ஐயா ஓகே ஒன்

யார் எந்த பக்கம் வந்தாங்கன்னு தெரியலையே நீ முதல்ல அளவு விடுங்க ஜாக்கெட் அவங்க மாத்திப்பாங்க ஓகே சார் நான் உங்களோட சம்பந்தம் பேச தயாரா இருக்கேன் ஆனா என் பையன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறானே ஆமா நான் அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்றேன் சித்தப்பா போலாமா போலாமே சித்தப்பா பாருங்க இன்கம் டைஸ் பையில கை ஏத்து போட்டீங்களா இத இன்னைக்கு வேற கமிட்மென்ட் இருக்கு நாளைக்கு போட்டுக்கலாம் சார் வணக்கம் சார் வணக்கம் நான் குமரன் ஸ்டோர்ஸ் சீஃப் ஜாக்கெட்லாம் ரெடி நீங்க போட்டு பார்த்து சரியா இருக்குன்னு நான் போட முடியாதுப்பா படிவே இந்த நான் பக்கத்து வீடா இருக்கும்ப்பா பக்கத்து இல்லையே இந்த சொன்னாங்க சார் ஜாக்கெட் அளவு வாங்க வாங்க ரெண்டு ரெடி

தம்பி தங்கச்சி கிரிஜாவையும் கிரிஜாவையும் காதலிக்கிறோம் காதலிக்கிறீங்களா என்ன ஒத்துமே வாங்க முதல்ல போய் பேசிட்டு வந்துருவோம் நான் முதல்ல போய் அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன் நான் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யலாம்னு நினைச்சேன் எனக்கு வேலை இல்லாம பண்ணிட்டீங்களா அப்பா முதல்ல கையில இருக்க ஜாக்கெட்டை கொடுத்துருங்க அவங்க ஜாக்கெட் எல்லாம் நிப்பாங்க அப்ப வரங்க அப்பா வந்து எல்லாம் போட்டு விடுவான்னு சொல்லுங்க அப்பா வந்து பேசுவான்னு சொல்லுங்க முயலுக்கு ஒண்ணு வியாதி இருக்க மாதிரி தெரியலையே வியாதி எல்லாம் ஒண்ணு இல்ல தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலும் பாங்களேன் இதுக்கு நாலு கால் இருக்க எப்படின்னு

ஆஞ்சனியர் பக்தியா மாறிட போறேன் எதனால அந்த முடிவுக்கு வந்தீங்க ஒத்துமே குடும்பம் அம்மா அப்பா இப்படி எல்லாம் நினைக்கிற புருஷன் கிடைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல அப்ப உங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்லையா நானும் என் முடிவை மாத்திக்குவேன் உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா

கர்ப்பண உருவமா ஏ வயசுல எல்லா பொண்ணுகளுக்குமே தனக்கு வரப்போற புருஷன் இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கற்பனை இருக்கும் நானும் அந்த மாதிரி என் மனசுக்குள்ள ஒரு உருவத்தை கற்பனை பண்ணி வச்சிருக்கேன் நாளாக நாளாக அந்த கற்பனை உருவத்தையே நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அந்த கற்பனை உருவம் யாருமா இருக்கும் உங்கள மாதிரியே இருக்கும் ஆனா உங்களை விட அழகாவே இருக்கும் சரி சரி நேத்து நீங்க பாடின பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா

கண்ணை மூடிந்து பாடுங்க உங்க வருங்கால மனைவிய சுண்டி இழுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும் ரொம்ப தேங்க்ஸ் சாமி தர்ஷனே சாமி எனக்கு அதே மாதிரி நடக்குமா ஓ கண்டிப்பா நடக்கும் ஏன் சாமி இவ்வளவு பணம் வாங்கி வைக்கல எனக்கு ஏதாவது கூட தரேன் தாராளமா தரேன் ஜெய் ஆஞ்சனேயா என்னது நாம